வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய ராசி பலன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வியாழக்கிழமை, குரோதி தமிழ் வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிங்க. வளர்பிறை சப்தமி திதி, நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம். பூரம் சிம்ம ராசி மேலே சந்திரன் பயணிச்சிட்டு இருக்கிறாரு. பூரம் நட்சத்திரம். Nalla Neram காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. மாலை Nalla Neram இல்லைங்க. கௌரி Nalla Neram காலை பதினொன்று முப்பது மணி முதல் பன்னிரெண்டு முப்பது மணி வரை. மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடைய நட்சத்திரம் மகர ராசிக்காரர்களுக்கு, அதாவது உத்திராடம் நட்சத்திரத்திற்கு இன்னைக்கு சந்திராஷ்டமங்க. மே இன்னைக்கு கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மேஷம் ராசியில பொறுத்த வரைக்கும் செவ்வாய், ரிஷபம் ராசியில சூரியன் குரு, மிதுனம் ராசியில புதன் மற்றும் சுக்கிரன், கன்னி ராசியில கேது, கும்பம் ராசியில சனி, மீனம் ராசியில ராகு. மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்னைக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜெனரல் பிடிஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசி மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பலருடைய பாராட்டுகளும் பரிசு பொருட்களும் யாராலும் செய்ய முடியாத சில விஷயங்களை செஞ்சு அதனால் உங்களுடைய அலுவலகத்தில் நல்ல ஒரு அங்கீகாரங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைத்ததற்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படுங்க. மன மகிழ்ச்சி, சந்தோஷம், தூரத்து உறவினர்களின் வருகை, இதனால் செலவுகள் இதெல்லாமே இருக்குது. இருந்தாலும் செலவுகளின் மேல் சற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக இருங்க. வீட்டில் இருக்கிற உடல் ஆரோக்கியத்தில், அதாவது உங்களுடைய தந்தை தாய் பெரிய மணி பெரியவங்க யாராவது வீட்டில் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக இருங்க. கண் சம்பந்தமான சில பாதிப்புகள் மற்றும் இஎன்டி அப்படிங்கிற சில பிரச்சனைகள், பல இஷ்யூஸ் அப்படிங்கிறது இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா அதை உடனடியாக மருத்துவ ப்ரிகாஷன் எடுத்துக்கிறது மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நல்லது. அதே சமயம் வண்டி வாகனங்கள் போகும்போது வரும்பொழுது ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வுடன் கவனமாக இருந்தால் இன்றைய நாள் மிகச்சிறந்த பலன்கள் காத்திருக்கு.
ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வண்டி வாகன யோகங்கள் உண்டாகும். நீண்ட நாள் காத்திருந்த சில விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அலைச்சல் திருச்சலோடு ஒரு காரியத்தை செய்து அதனால் வெற்றிகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் மற்றும் குறிப்பாக கால் வலி, கால் பாதம், முட்டி சம்பந்தமான சில எலும்பு சம்பந்தமான சில பிரச்சனைகள் இருந்தீங்கன்னா கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஸோ வெளியிடங்களுக்கு பயணப்படும் பொழுது சாப்பிடும் உணவுப் பொருட்கள் மேல் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வு கவனமாக இருக்கணும். நிதி மற்றும் பொருளாதார விஷயங்களில் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன்கள்ங்கிற அப்படின்னு சொல்கிறத விட நல்ல வார்த்தைகளின் மூலம் நல்ல ஒரு கிரெடிட், நல்ல ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்தவர்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்த சில வேலையின் காரணமாக உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்குங்க. யாரால் முடிஞ்சது இவர் எனக்கு பண்ணி கொடுத்தாருப்பா, இவர் செஞ்சு கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு நல்ல பேர் அப்படிங்கிற மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பு. படித்த விஷயங்களை பயன்படுத்தி அதன் மூலம் நீங்கள் வெற்றி காணும் நாள் இன்னைக்கு. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு உயர்வு, புரிந்துணர்வு, விட்டு விட்டு கொடுத்து போகிற தன்மை இதெல்லாமே இன்றைக்கி நல்லாவே இருக்குது. இருந்தாலும் மாலை நேரத்தில் சலசலப்புகள், வாக்குவாதங்கள் வருகின்ற வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமாக இருங்க. கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நன்மைகள் பலவாக இருந்தாலும் ஆசை அபிலாஷை எதுவாக இருந்தாலும் அந்த ஆசைகளின் மேல் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. எல்லாமே கிடைக்குது அப்படிங்கிறத விட கிடைச்சாலும் அதனால் எந்த பாதகமும் இல்லாமல் இருக்கணும். சரிங்களா? சரிங்க. ஒரு வந்து சுகர் பேஷண்ட்டு இனிப்பு இனிப்பு பிடிக்குன்னா இனிப்பு சாப்பிட்றாங்க. ஸோ அதுக்கு என்ன ஆகும்? அதுக்கு ஒரு மைனஸாக தான் மாறும், நெகட்டிவாக தான் மாறும். ஸோ ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் கடகம் ராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? ஸோ எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும். கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, மகன் மகள் நல்ல ஒரு முன்னேற்றங்கள், பொருளாதார நல்ல உயர்வு. ஆனால் கடன் பிரச்சனை இருக்குது. இந்த கடன் பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டச்ச, அதாவது அட்டமத்தில் சனி போயிட்டுருக்கு. ஸோ இன்னும் ஒரு வருஷம். ஸோ அந்த ஒரு வருஷம் போயிடுச்சுன்னா கடகம் ராசிக்காரர்கள் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கடன் எதுவாக இருந்தாலும் சரிங்க, மனதை மட்டும் சோர்வடைய விடாதீங்க. உங்களுக்கு முடிந்த வரைக்கும் கடவுள் நம் கடவுள் ஈடுபாடு, தெய்வீக பிரார்த்தனை, குலதெய்வ பிரார்த்தனை இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது கடகம் ராசிக்காரர்கள் நல்ல ஒரு மேன்மையான அமைப்பு தான் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குங்க. அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெற்றி மேல் வெற்றி அப்படிங்கிறத விட புதிய பதவிகள் கிடைக்கிறது. உங்களுடைய அருமை பெருமை எல்லாம் மற்றவர்கள் பேசி அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கிறது. புதிதாக ஒரு சொத்து நிலம் வாங்க போகிறீங்க, அதுக்குண்டான பேச்சுவார்த்தை போன்ற பிளானிங் இதெல்லாம் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நடக்க போகுது. நீண்ட நாள் காத்திருந்த சில விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்க போகுது.
ஏற்கனவே சொன்ன மாதிரி வீடு கட்டி பாதியில் இருக்குது அப்படின்னா கூட அதுக்கு நல்ல ஒரு பொருளாதார நிலைமைகள். இந்த விஷயத்தை நான் எப்படி இப்போ இப்படி இப்படி இது நடக்குமா நடக்காதா, இப்படி போய் மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிறது திண்டாடிட்டு இருந்த விஷயங்களெல்லாம் அழகாக நீங்கள் அதிலிருந்து வெளியில் வந்துட போகிறீங்க. அதுக்கு உண்டான பெரிய மனிதர்களின் சப்போர்ட் இனிமேல் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். ஸோ உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனமாக இருங்க சிம்மம் ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்கள் ஆன்மீகமான செயல்பாடுகள் இறை வணக்கத்துடன் செய்கின்ற இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காரியங்கள் நல்ல செயல்களை நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குகின்ற எண்ணங்கள் மேலோங்கும், அது நடக்கும். கணவன் மனைவி அவர்கள் உறவு முறை, உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய வீட்டார் இருக்காங்களா, அவங்கள்ட்ட வந்து கொஞ்சம் பக்குவமாக பேசும் பொழுது அவர்களால் உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. உங்களுடைய மகன் மகள் மூலம் நல்ல செய்திகள் வரும். படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல இடத்துல உங்களுக்கு சீட்டு கிடைக்குங்க. அதே போல் இந்த மருத்துவத்துறையில் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது காத்திருக்கு. அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்பமயமான ஒரு நல்ல யோகமான நாள். வண்டி வாகனங்கள் யோகம் இன்னைக்கு கிடைக்க போகுது. புதுசாக வண்டி வாங்கணும்பா அப்படின்ட்டு ரொம்ப நாளாக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த யோகம், அந்த வண்டி வாகன அமைப்பு. அதே மாதிரி பெண்களாக இருந்தால் வ அவங்கள வந்து ஒரு ஜுவல்ஸ் வாங்கணும், வீட்டுக்கு தகுந்த விலை வந்த பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி நனவாகும். மாலை நேரத்தில் சிறுதூர பயணங்கள் காணப்படும். இந்த பயணங்களின் மூலமாக நல்ல நன்மைகள் காணப்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பின்னடைவுகள் மறைந்து உடல் ஆரோக்கிய மேம்பாடு கிடைக்கின்ற ஒரு அற்புதமான நாள். விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நல்ல வெகுமதிகளும் நல்ல பாரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருந்தாலும் பேசுகின்ற வார்த்தைகளில் சற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக இருங்க. மற்றவங்கெல்லாம் பேசும்பொழுது எந்த பிரச்சனையும் இல்லை, நான் ஒரே வார்த்தை பேசினா எனக்கு இப்படி பிரச்சனை ஆகி போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பேச்சில் கவனமாக இருங்க. யார் மற்றவங்களை பற்றி எது சொன்னாலும் நீங்கள் அதை பற்றி கண்டுக்காமல் உங்களுடைய வேலைகளை கண்ணு கருத்துமாக கடமைகளை ஆற்றுங்க. அற்புதமான முன்னேற்றங்கள் காத்திருக்கு. தாயாரின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கணும். குறிப்பாக அந்த கால் சம்மந்தப்பட்ட விஷயம், கால், எலும்பு, போன் இந்த மாதிரி விஷயங்களில் ஏற்கனவே மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்கன்னா அதில் ரொம்ப விழிப்புணர்வு கவனமாக இருங்க. அலைச்சல் திருச்சல் காணப்படும் மாலை நேரத்தில் இருந்தாலும் அதுக்கு உண்டான ஆதாயங்கள் சிறப்பு. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்பான ஒரு அமைப்புனால அன்பான அனுசரணையான போக்குனால குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் கூட்டிகிட்டு வெளியில் போகிறது வர்றது, அவங்களுக்கு தேவையான முன்னேற்றம் கருதி சில செலவுகள் பண்ணுறது, குடும்பத்தோட வாழ்க்கை துணைக்கு உங்கள் நீங்கள் வந்து நல்ல ஒரு கிஃப்ட் பண்ணுறது போன்ற நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நல்லாவே நடக்கும். இருந்தாலும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்கக்கூடிய நாள். சரிங்களா? உடலுக்கு ஒவ்வாத உணவுப் பொருட்கள் குறிப்பாக, சரிங்களா, ஒரு நெகட்டிவான சமாச்சாரம் எதாவது பண்ணிட்டுங்க, அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வு கவனமாக இருக்கணும். சரிங்களா? அடுத்தவங்களுக்கு நீங்கள் வந்து அட்வைஸ் பண்ணுறீங்க, அடுத்தவங்களுக்கு அடுத்து சொல்கிறீங்க, இருந்தாலும் அதே உங்களுக்கு வந்து நெகட்டிவாக வருகின்ற அமைப்பு இருக்குது. ஸோ பேசுகின்ற வார்த்தையில் கண்ணு கருத்துமாக கவனமாக இருங்க. சரிங்களா? உங்கள் லெவலுக்கு மட்டும் பார்த்துங்க, அடுத்தவங்களை திருத்தணும் அப்படிங்கிறத எண்ணங்கள் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் வேண்டாம். சரிங்களா? மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டமம் உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்துச்சாலும் அந்த பாவகத்தை ஃபுல்லாக தான் பாதிக்கும். சரிங்களா? திருவோணம், கே அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் எல்லாமே. ஸோ எந்த செயல்கள் செஞ்சாலும் கொஞ்சம் விழிப்புணர்வு கவனமாக செய்யுங்க. புதிய காரியங்களை ஒத்தி போடுவதனால அன்றாட பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்யலாம். அதுவும் ஒரு காரியத்தை வந்து க கண்டிப்பாக நம்ம பண்ணி தான் தீரணும் அப்படின்னீங்கன்னா அந்த தனுசு ராசிக்காரர்கள் த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நெல்மணி கதிரை ஒரு வெள்ளை துணியில் கட்டி முடிஞ்சு வச்சுட்டு ஒரு சாமி கும்பிட்டு நீங்கள் எடுத்து பர்சில் வச்சுட்டு வாங்க. ஸோ அந்த ம சந்திர அஷ்டமம் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் கொஞ்சம் மாறப்போகுது. அடுத்தவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறேன், அடுத்தவங்களுக்கு நான் வந்து இப்போ ஜாமீன் கொடுக்குறேன், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். சரிங்களா? கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குழப்பம், தெளிவில்லாத சிந்தனைகள், இந்த காரியத்தை இப்படி ஆகிடுமா அப்படி ஆகிடுமா, பல விஷயங்களை போட்டு மண்டையில் குழப்பிட்டு இருக்கிறீங்க காலையிலேயே. ஸோ அதெல்லாம் விட்டுருங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பெரியோர்களின் ஆசீர்வாதம் சிறப்பாக இருக்குது. தெய்வ அருள் அப்படிங்கிறது நீங்கள் அருகில் இருக்கும் குரு பகவான் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க, நன்மைகள் சிறப்பு. ஏன்னா அவர் தான் உங்களுக்கு தனவரவை கொடுக்குறவர். சரிங்களா? தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும், நன்மைகள் அதிகமாக இருக்குது. ஆனால் வயிற்று சம்மந்தமான சில பிரச்சனைகள் உருவாகும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்தால் சூடு, ஹீட்டு, அந்த கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகிறது, சில விஷயங்கள் அதெல்லாம் நடக்கும் கும்பம் ராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். மீனம் ராசிக்காரர்கள் எவ்வளவோ ச வரவுகள் வந்தாலும், தனவரவு பொருள் எவ்வளோ வந்தாலும் செலவுகளை தான் நீங்கள் பிச்சுக்கிட்டு போக போகுது அப்படின்னு சொல்லலாம். செலவுகள் மேலே கொஞ்சம் கண்ணு கருத்துமாக கவனமாக, அதுக்காக இறுக்கி இறுக்கி வச்சுட்டு இருந்தாலும் அத்தியாவசிய செலவுகள் அப்படிங்கிறது பண்ணுறது பண்ணுற பண்ணணும். ஆனால் தேவையில்லாத செலவுகள் அப்படிங்கிறது அவாய்ட் பண்ணுறது. செலவுகள் மிகுதியாக இருக்குது, ஆனால் வரவுகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதனாக கடன் வாங்கலாமாங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் போகும். ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் சற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக இருங்க. புதிதாக ஒரு பொருள் வாங்குகிறோம், அது புதிதாக ஒரு விஷயங்கள் செய்யணுன்னா கூட உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள், அதில் இருக்க சாதக பாதக தன்மைகளை தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயங்கள் மேல் அந்த காரியங்களை மேல் கண் செலு கண் உங்களுடைய கவனத்தை செலுத்துவது நன்மை தரும். இது பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.